عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஹதீஸ் பாடத்திலே இதுவரை இருபத்தி ஐந்து ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அந்த நாற்பது ஹதீஸ்களை கொண்ட அந்த கிரந்தத்திலே இருபத்தி ஆறாவது ஹதீஸை அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக குறிப்பிட்ட நேரத்திலே அதனுடைய விளக்கத்தை எடுத்துரைப்பதற்கு நான் முயற்சிக்கின்றேன். அல் ஹதீசு சாதிசு வல் இஷ்ரூன் அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم كل سلامة من الناس عليه صدقة كل يوم تطلع فيه الشمس تعدل بين اثنين صدقة وتعين الرجل في دابته فتحمل له عليها أو ترفع له عليها متاعه صدقة والكلمة الطيبة صدقة وبكل خطوة تمشيها إلى الصلاة صدقة وتميط الأذى عن الطريق صدقة. رواه البخاري ومسلم. இருபத்தைந்தாவது ஹதீஸிலே நன்மைக்கான பல வழிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய மொழிபெயர்ப்பை நாம் பார்ப்போமானால், மனிதர்கள் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தம்முடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புக்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தமது வாகனத்தின் மீது ஏறி அமர உதவுவதும் அல்லது அவரது பயணச் சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல வார்த்தையும் தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமேயாகும். நபிமொழி. அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி முஸ்லிம். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் எடுத்து பார்ப்போமானால், அதாவது குல்லு சுலாமா மினன்னாஸ், மனிதர்களுடைய ஒவ்வொரு அந்த மூட்டுகளும் ஒவ்வொரு அந்த எலும்புலில் ஜொயின்களும் அதற்காக தர்மம் செய்ய வேண்டும். சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளும் காலை பொழுதாகின்ற மனிதன் தனது அவயங்களிலே உடல் உடல் உறுப்புகளிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த மூட்டுகளுக்கும் தர்மம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சுலாமா என்பது ஒவ்வொரு ஜாயிண்ட், ஒவ்வொரு மூட்டுகள் எனும் போது அது எலும்புகளுடன் சம்பந்தப்பட்ட அல்லது ஒவ்வொரு அந்த மொழிகளுக்கிடையிலான அந்த தொடர் பாடல்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஜாயிண்ட் அனைத்துக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த உடல் உறுப்புகளிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த மூட்டு எலும்புகளுக்காகவும் நன்றி செலுத்துவது கடமை எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு எலும்பு மூட்டுகளிலும் ஒவ்வொரு வகையான சக்திகளையும் செயலாற்றல்களையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இது அல்லாஹுடைய வல்லமையினால் அவனது சக்தியினால் ஒவ்வொரு எலும்பு மூட்டுகளுக்கும் ஒவ்வொரு வகையான வேலைகளையும் செயற்பாடுகளையும் கொடுத்திருப்பதை காணலாம். உண்மையிலே இந்த ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் ஒவ்வொரு மனிதனும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளும் அவன் நன்றி செலுத்த வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுடைய உடலிலே சுமார் முன்னூத்தி அறுபது எலும்பு மூட்டுகள் இருக்கின்றன. எனவே ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் அவன் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றான். அல்லாஹ் எவ்வளவு விசித்திரமான நுணுக்கமான முறையிலே மனிதனை படைத்திருக்கின்றான். அனைத்துக்கும் சக்தி உள்ளவனான அல்லாஹ் அவனது விருப்பத்துக்கு ஏற்ப அவன் படைத்திருப்பதை காணலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, மனிதன் ஒவ்வொரு மனிதனும் முன்னூத்தி அறுபது எலும்பு மூட்டுகளை கொண்டு படைக்கப்பட்டிருக்கின்றான். அவன் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகின்ற போது அல்லது அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற திக்ருகளை கூறுவதோடு மனிதர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய பாதையிலே இருக்கக்கூடிய கற்களை அல்லது எலும்புகளை அல்லது முட்களை அகற்றுவது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது போன்ற நன்மையான விடயங்களில் ஈடுபடுவானானால் அவனுடைய அந்த முன்னூத்தி அறுபது மூட்டுகளுக்கும் அவன் தர்மம் செய்தவனாக கருதப்படுவான் என்று கூறுகிறார்கள். அதே போன்று இந்த ஒவ்வொரு மூட்டுகள் எனும் போது நாம் நமது உடல் உறுப்புகளினால் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான விடயங்களும் அது தர்மமாகத்தான் கருதப்படும். ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கும் போது என்று கூறுகின்ற போது ஒரு மனிதன் காலையிலே எழும்பி தனது உடல் உறுப்புகளை அவயங்களை அசைக்கின்ற போது அவனுடைய அந்த எலும்பு மூட்டுகள் எல்லாம் அவன் விரும்பியதற்கு ஏற்ப அசைவு அசைவை கொடுக்கின்றதல்லவா, அவனுக்கு ஏற்றாற்போல் ஒத்தாசையாக இருக்கின்றதல்லவா, அதற்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபது அந்த எலும்பு மூட்டுகளுக்கு ஒரு மனிதன் தர்மம் செய்வான் என்றால் ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்களுக்கு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது தர்மங்களை செய்ய வேண்டும். எனவே பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தர்மம் எடுகின்ற போது பொதுவாக எந்த நல்ல செயல்களையும் செய்தாலும் அது தர்மமாக கருதப்படும். அதுவல்லாமல் இந்த மூட்டுகளுக்கு பிரத்தியேகமாக ஒவ்வொரு தர்மங்கள் இன்ன இன்ன தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று கடமையாக்கி இருந்தால் மனிதர்களுக்கு அது மிகவும் சிரமமானதாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு மிகவும் இலகுவான முறையிலே நன்றி செலுத்துவதற்காக தர்மங்களை அவர்களுடைய நல்ல செயல்கள் மூலமாக வழங்குவான் என்பதை நபி அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். தொடராக அந்த ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்வது, சமாதானத்தை ஏற்படுத்துவது அல்லது இருவருக்கு மத்தியிலே தீர்ப்பை வழங்குவது, இதுவும் தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இருவருக்கு மத்தியிலே பிளவுகள் சச்சரவுகள் ஏற்படுகின்ற போது அவைகளை முறையாக நீதியாக தீர்த்து வைப்பதும் தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். நீதம் தவிர்த்து அநீதியான முறையிலே நடந்து கொள்வதென்பது கட்டாயமாக அது தடுக்கப்பட்ட தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. தொடராக நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு வாகனத்திலே, உதாரணமாக கால்நடைகளிலே ஒட்டகத்திலே பயணம் செய்யக்கூடிய மனிதனுக்கு அவன் அந்த மிருகத்திலே கால்நடையிலே ஏறுவதற்காக அவனுக்கு உதவி செய்வதும் தர்மமாகும். அல்லது அந்த கால்நடையிலே அவன் பயணிப்பதற்கான பயண பொருட்களை அந்த சுமைகளை ஏற்றி விடுவதும் அந்த வாகனத்திலே ஏற்றுவதற்கு உதவி செய்வதும் தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக பல இலகு வழிகளை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே பாதையோரமாக அல்லது நாம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டினர்கள் பயணம் மேற்கொள்கின்ற போது இது போன்ற உதவிகளை செய்வதற்கு நமக்கு பல சந்தர்ப்பம் இருந்தும் எத்தனையோ பேர் அதை கைகட்டி பார்த்திருக்கக்கூடிய ஒரு காலத்திலே இருக்கிறோம். எனவே இது போன்ற இந்த சிறிய சிறிய விடயங்கள் கூட தர்மமாக கருதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று மேலும் அந்த ஹதீஸின் தொடரிலே வல் கலிமத்து தய்யிபத்து சதகா, நல்ல வார்த்தைகளும் தர்மமாகும். நல்ல வார்த்தை என்கின்ற போது அது அல்லாஹ்வுடைய விடயத்தில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தலாம். உதாரணமாக தஸ்பீஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைகளை கூறுவதும் தர்மமாகும். அல்லது மனிதர்களுடைய விடயத்திலே நல்ல பண்புகளுடன் நடந்து கொள்வது, நல்ல வார்த்தைகளை கூறுவது, நல்ல உபதேசங்களை கூறுவது போன்றவைகள் அனைத்தும் தர்மமாக கருதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று தொழுகைக்காக அவன் பள்ளி வாயிலுக்கு செல்லுகின்ற போது எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுகளும் அது தர்மமாகும், சதக்காவாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு தொழுகைக்காக ஒரு மனிதன் கால்நடையாக செல்கின்ற போது அவனுடைய ஒவ்வொரு எட்டுகளுக்கும் நன்மைகள் கொடுக்கப்படுகிறது. அவனுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்பட்டு அவனுடைய பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அந்த ஒவ்வொரு எட்டுகளும் அமைவதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு தொழுகைக்காக கால்நடைகளை கால்நடைகள் ஒவ்வொரு எட்டுகளும் தர்மம் எடுகின்ற போது நாம் அந்த எட்டுகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கால் பாதங்களை மிகவும் கிட்டடியில், அதாவது அண்மித்த நிலையிலே வைத்து வைத்து நடப்பதென்பது அது நபி அவர்கள் காட்டித்தராத ஒரு முறை. சாதாரணமாக ஒரு மனிதன் அவன் நடக்கின்ற அந்த நடையிலே போகின்ற போது எத்தனை எட்டுகள் இருக்கின்றதோ அந்த ஒவ்வொரு எட்டுகளுக்கும் ஒவ்வொரு அந்தஸ்துகளும் பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதற்காக நாம் வளமைக்கு மாற்றமாக எட்டுகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் மிகவும் அண்மித்து நடக்க வேண்டிய தேவை கிடையாது. அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே தொடராக கூறுகிறார்கள், வதுமீதுல் அதா அனி தரீகி சதகா, அதாவது பாதையிலே தீங்கு தரக்கூடிய, பாதையிலே நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விடயங்களையும் அகற்றுவது ஒரு தர்மமாகும். அது கற்களாக இருக்கலாம், அல்லது அசுத்தமான சில அசுத்த பொருட்களாக இருக்கலாம், அல்லது சில கிளாஸ் போன்றவைகள் உடைந்திருக்கலாம், அல்லது எலும்புகள், அதாவது மனிதர்களுக்கு பாதையிலே பயணிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த விடயங்களையும் அழு அப்புறப்படுத்துவது ஒரு தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஏற்கனவே நான் அந்த தொழுகைக்காக நடக்கின்ற போது எட்டுகளை நாம் அதிகமான எட்டுகளை வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் வளமைக்கு மாற்றமாக நடப்பதென்பது நாம உருவாக்கி கொள்ள வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. ஏனென்றால் நாம் வழக்கமாக நடக்கக்கூடிய நடையிலேதான் பயணிக்க வேண்டும். அதுவல்லாமல் எட்டுகளை கூட்ட வேண்டும் என்பதற்காக நாம உருவாக்கிக் கொள்வது என்பது அது மார்க்கம் வழிகாட்டாத ஒரு முறையாக இருக்கிறது. பொதுவாக நாம் எதனை வாழ்விலே எடுத்து நடப்பதாக இருந்தாலும் இதற்கு முன்னைய ஹதீஸ்களிலே நாம் பார்த்திருக்கிறோம், ஆறு விடயங்கள் அந்த செயற்பாட்டுக்கு உட்பட்டதாக இருக்கும் என்றால் தான் அது வணக்கமாக கருதப்படும். இந்த ஆறு விடயங்களையும் நாம் விரும்பியவாறு அமைத்துக் கொள்வது என்பது அங்கே நபி அவர்களுடைய சுன்னாவுக்கு முரண்பாடானதாகத்தான் அமையும். உதாரணமாக எதற்காக செய்கின்றோம் என்பது, இரண்டாவது அந்த செய்யக்கூடிய அந்த வகை எந்த இனத்தை சார்ந்ததாக அமைய வேண்டும் என்பது, மூன்றாவது எவ்வளவு அளவு, அந்த அளவு எவ்வளவாக இருக்க வேண்டும் என்பது, நான்காவது அந்த செயல்முறை நபி அவர்களுடைய செயல்முறைக்குட்பட்டதாக இருக்க வேண்டும், ஐந்தாவது காலம், எந்த காலத்தில், ஆறாவது எந்த இடத்தில். இந்த ஆறு விடயங்களும் உள்வாங்கப்படுகின்ற போதுதான் அது வணக்கமாக கருதப்படும். அதுவல்லாமல் நமது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நாம் நடப்போம் என்றால் அவைகள் வணக்கமாக கருதப்பட மாட்டாது என்பதை நாம் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். அந்த வணக்கம் செய்வதற்கான காரணி, வணக்கம் செய்யக்கூடிய அந்த இனம், வகை, எந்த அளவு, எவ்வளவு, எவ்வாறு, எந்த காலத்தில், எந்த இடத்தில், இந்த ஆறு முழுமை பெறுகின்ற போதுதான் அதை வணக்கமாக கருதப்படும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொண்டால், முதலாவதாக சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு மனிதனும் தனது உடல் உறுப்புகளிலே இருக்கக்கூடிய அந்த மூட்டுகளுக்கு தர்மம் செய்வது கடமையாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒவ்வொரு மனிதன் காலையிலே விழித்தெழும் போது தனது உடல் உறுப்பு உடல் உறுப்புகள், அவனது அவயங்கள் தனக்கு ஏற்றால் போல் அசைந்து கொடுப்பதென்பது அல்லாஹுடைய மிக பேரருளாக இருக்கிறது. உடலிலே ஒரு சிறிய எலும்பு, ஒரு ஜொயிண்ட், ஒரு சிறிய நோய்க்கு ஆளா ஆளாகிவிடும் என்றால் எந்த அளவுக்கு சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது என்பதை அது ஏற்பட்டவர்களிடம் கேட்டால் புரியும். எனவே நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அந்த நன்றியை பொறுத்தவரையிலே அது கைகளிலே உள்ள எலும்புகளுக்கா அல்லது கால்களிலே உள்ள அந்த மூட்டு ஜொயிண்டுகளுக்கா என்று பார்த்தால் உடல் உறுப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து அந்த ஜொயிண்டுகளுக்கும் மூட்டுகளுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது.
உதாரணமாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபது தர்மம் செய்வதென்பது சில வேளை நாம் எண்ணி பார்க்கின்ற போது இவ்வளவு தர்மங்கள் என்னால் செய்ய முடியுமா என்று சில வேளை அவன் அங்கலாய்க்கலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே தர்மம் செய்வது மாத்திரமல்ல, நன்மைகள் செய்வதற்கு பல இலகு வழிகளை தந்திருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த முன்னூத்தி அறுபது அந்த மூட்டுகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தர்மமாக நீங்கள் காலையிலே லுஹாவுடைய இரண்டு ரக்காத்துகளை தொழுவது இந்த முன்னூத்தி அறுபது மூட்டுகளுக்கும் தர்மம் செய்த நன்மையை இந்த இரண்டு ரக்காத்துகள் பொதிந்து கொள்ளும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே லுஹா தொழுகையை தவறாமல் நாம் தினமும், இது சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் வாழ்விலே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான நன்மைகள் செய்வதென்பது ஒவ்வொரு நாளும் நாம் நடந்து கொள்வோமானால் அந்த உடல் உறுப்புகளுக்கு நன்றி செலுத்திய நன்றி உள்ள மனிதர்களாக கருதப்படுவோம். அதே போன்று இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், இருவருக்கு மத்தியிலே நீதம் செலுத்துவது, இருவருக்கு மத்தியிலே உள்ள முரண்பாடுகளை தீர்த்து வைப்பது, இருவருக்கு மத்தியிலே உள்ள சச்சரவுகளை நாம் ஆறி ஆற அமர்ந்து உட்கார்ந்து அந்த விடயங்களுக்கு நேரம் கொடுத்து அந்த விடயங்களை அலசி ஆராய்ந்து இருவருக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைப்பது என்பது ஒரு தர்மம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை குறைகளை அறிந்து அவைகளை பெரிதுபடுத்துவதற்கு நாம் காரண கர்த்தாவாக இருந்து விடாமல் அவர்களுக்கு மத்தியிலே அந்த பிரச்சனைகளை அறிந்து சுமூகமான நிலைக்கு சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்வது மிகவும் புகழுக்குரிய ஒரு தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நமது நண்பர்களுக்கு மத்தியிலே அல்லது கணவன் மனைவிக்கு மத்தியிலே அல்லது சகோதரர்களுக்கு மத்தியிலே ஏதாவது முரண்பாடான விடயங்கள் ஏற்பட்டு விட்டதென்றால் உண்மையாக நமது திறந்த மனதுடன் அவர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்வது ஒரு தர்மம் என்பதை உணர்ந்து இந்த நல்ல பணியிலே ஈடுபடுவதற்கு நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஹதீஸிலே பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், ஒரு மனிதன் தனது சகோதரனான ஒருவருக்கு உதவி செய்வதென்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. வாகனத்திலே ஏறுவதற்கு உதவி செய்வது, வாகனத்திலே பொருட்களை ஏற்றுவதற்கு உதவி செய்வதெல்லாம் ஒரு சர்வசாதாரண விடயம். இது தர்மமாக நமது நன்மை ஏடுகளை அதிகப்படுத்துவதற்கு காரண கர்த்தாவாக இருக்கின்றது. எனவே இது போன்ற எத்தனையோ சந்தர்ப்பங்கள் நமக்கு ஏற்பட்டும் அவைகளை கைகட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களை நாம் நோட்டமிடுகிறோம். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற போது நாம் நழுவ விடாமல் நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும்.
அது ஒரு மனிதனுக்கு உதவி செய்வதென்பது பல வகையாக அவனுக்கு ஒரு உதவியாக அமையும் என்றால் அதனை செய்வதற்கு நாம் முண்டியடித்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒரு மனிதனுக்கு இப்பேற்பட்ட ஒரு அற்பமான உதவிகளை செய்வது ஒரு தர்மமாக கணிக்கப்பட்டு நமது நன்மை ஏடுகள் அதிகரிப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து இவ்வாறான அரிய பல அற்பமான நற்செயல்களை விட்டுவிடாமல் வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸிலே பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், இஸ்லாம் நல்ல வார்த்தைகளை கூறுமாறு வலியுறுத்துகிறது. நல்ல வார்த்தை என்பது வல் கலிமத்து தய்யிபத்து சதகா, நல்ல அழகான வார்த்தை, மனமான வார்த்தை, குளிர்ச்சியான வார்த்தை தர்மம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வார்த்தைகளிலே மிகவும் நறுமணமிக்கதாக மிகவும் சிறந்ததாக இருக்கக்கூடிய வார்த்தை தான் அல் குர்ஆனாக இருக்கிறது. எனவே அல் குர்ஆனை ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துகளும் ஒவ்வொரு வார்த்தைகளும் தர்மமாக நன்மை ஈட்டி தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதே போன்று ஒரு மனிதனுடன் பேசுகின்ற போது எவ்வாறு பேச வேண்டும் என்ற நளினமான முறையை கையாள்வது, அல்லது ஒரு மனிதனுக்கு மத்தியிலே எப்பேற்பட்ட விடயத்தை பேச வேண்டும், அவனுக்கு நான் எவ்வாறு அறிவுரை கூற வேண்டும், இவைகளையெல்லாம் ஒரு நளினமான முறையிலே அழகான முறையிலே அவனை சங்கடத்துக்கு உள்ளாக்காத முறையிலே அமைத்துக் கொள்ளக்கூடிய எல்லா வார்த்தைகளும் எல்லா நடவடிக்கைகளும் எல்லா முறைகளும் தர்மமாக கருதப்படும். எனவே ஒரு மனிதனை சந்தித்தால் அஸ்ஸலாமு அலைக்கும், உன் மீது சாந்தி உண்டாகட்டும், உனது வருகை நல்வரவாகட்டும், உனக்கு நல்லவைகள் நடக்கட்டும் போன்ற இவ்வாறான வார்த்தைகளை கூறுவதெல்லாம் தர்மமாக கருதப்படும். இவைகளை எல்லாம் நாம் வாய்மூடி மௌனியாக இருந்து ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் பேசக்கூடிய சில வார்த்தை, ஆறுதல் வார்த்தைகள் அந்த மனிதனை மகிழ்விக்கலாம், அல்லது அவனது கவலைகளை போக்கலாம், அவனது தனிமைக்கு துணையாக அமையலாம். எனவே இவைகளை நழுவ விட்டு விடாமல் நல்ல வார்த்தைகளை கூறி நாம் நன்மைகளை ஈட்டிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று பாதையிலே தீங்களிக்கக்கூடிய, மக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை அகற்றுவது தர்மமாக கருதப்படும். எனவே இந்த வார்த்தையினூடாக நாம் அதனுடைய எதிர்பொருளை நாம் மாற்றி அமைத்து பார்ப்போம் என்றால், பாதையிலே அழுக்குகளை போடுவது, மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய விடயங்களை உருவாக்குவது ஒரு மகாபெரிய குற்றமாகும் என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே பாதையிலே அழுக்குகளை போடுவதாக இருக்கலாம், அல்லது பாதையிலே பயணிக்கக்கூடிய மக்களுக்கு வார்த்தைகளால் அல்லது கண்களால் அல்லது நடவடிக்கைகளால் அசௌகரியங்களை ஏற்படுத்துவதெல்லாம் பாதையிலே பயணிக்கக்கூடிய மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியதாக அமையும். எனவே அனைத்து விதமான தீங்குகளை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு விடயம்தான், நம்மால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான நன்மைகளும். இங்கே என்னென்ன நன்மைகள் என்று உதாரணமாக சில நன்மைகள் நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லா விதமான நன்மைகளும் தர்மமாக கருதப்படும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நமது உடல் உறுப்புகளிலே எத்தனையோ நிஅமத்துக்களை, அருள்களை தந்திருக்கின்றான். இங்கே குறிப்பாக முன்னூத்தி அறுபது எலும்பு மூட்டுகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நபி அவர்கள் உதாரணம் கூறியிருக்கிறார்கள். எனவே எல்லா விதமான நிஅமத்துக்களுக்கும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். சுருக்கமாக இவைகள் அனைத்துக்கும் நன்றி செலுத்துவதற்கு போதுமானதாக லுஹாவுடைய இரண்டு ரக்காத் அமையும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றியுடைய அடியார்களாக இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாம்.